Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அழகான கோயில் தான் பார்க்க போகிறோம். வருஷத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வருஷத்தில் நிறைய சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்போம் நம்ம. ஸோ நானும் சேலஞ்சஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபினான்ஷியலாக எல்லாருமே ஒரு இடத்துல லேக் ஆகிருப்போம். ஸோ அந்த ஃபினான்ஷியலாக இங்கே நமக்கு தெரிஞ்சது என்னென்னா தெய்வம் தான். ஸோ தெய்வத்தை பற்றி பார்க்கும்போது லக்ஷ்மி தான் நமக்கு நல்லா ஞாபகம் வருவாங்க, ஐஸ்வர்ய லக்ஷ்மி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் இன்றைக்கி ஒரு தலத்தை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழவள்ளூர்னு நாமக்கல் போகிற, அதாவது திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிற இடத்துல இருக்குது. முசிறியிலேருந்து கொஞ்சம் தூரம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உள்ளே இருக்குது. ஒரு அருமையான தலம். ஆனால் ஐஸ்வர்ய லக்ஷ்மின்னு லக்ஷ்மிக்கான கோயில் கிடையாது. அது ஐயா சிவன் ஐயாவுக்கு உள்ள கோயில். சிவனும் பார்வதியும், அதாவது திருக்காமேஸ்வரர்னு பேர். அவர் சிவனோட பேர். பார்வதியோட பேர் பார்த்தீங்கன்னா, தாயாரோட பேர் பார்த்தீங்க, அம்பாவோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா சிவகாம சுந்தரி. ஸோ இந்த எல்லாருமே என்ன நினச்சிருப்போம் அப்படின்னா, அந்த காமம்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, என்ன சொல்கிறது, ஒரு இனப்பால் கவர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடையாது. காமம்னா நமக்கு இருக்க ஆசைகள், இச்சைகள் தான். ஸோ அதை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய தலம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான தளத்தில் வந்து நான் வீடியோ எடுத்துட்டேன், ஆல்ரெடி போயிட்டேன். ஆனால் என்னால் அங்கே வந்து அங்கே இருக்க சூழ்நிலையில் வந்து வீடியோஸ் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. என்னால் அங்கே வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன் அந்த வாய்ஸ் ஓவரை. ப்ளஸ் என்னோடய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கேயுமே நான் வந்து அங்கே இருக்க விக்கிரகத்தை நான் எடுக்க மாட்டேன். மூலவரையும் உற்சவர் இவங்கெல்லாம் யாரையுமே எனக்கு வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ இப்போது அந்த கோயிலோட சிறப்பு தன்மைகள் எல்லாமே இந்த வாய்ஸ் ஓவரில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த கோயிலில் சிவன் கோயிலில் எப்படி எல்லாருக்கும் வந்து லக்ஷ்மி கோயில் வந்ததுங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அப்புறம்தான் அங்கே இருக்க அந்த புராதனம் இருக்கு இல்லையா, அதை கேட்டபோது எனக்கே ஒரு சுவாரஸ்யமான கதை தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, நம்ம பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து அப்புறம் சிவனோட இணையும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐயப்பன் பிறந்தார்னு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மி வந்து கோச்சிட்டு போயிட்டாங்களாம். எதுக்கு பூலோகத்துக்கு, எதுக்காக அப்படின்னா, நீ வந்து அதாவது புருஷன், நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நாராயணன் என்ன சொல்லுவோம், உத்தம புருஷன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ஆண்மை தன்மை உள்ளவர்கள் தான் புருஷன் சொல்லுவோம். நீ என்ன எப்படி பெண் வேடமிட்டு நீ வந்து மோகினி அவதாரம் எடுத்து ஒரு குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு கோச்சிட்டு போனதாக வரலாறு சொல்லுது. அப்படி கோச்சிட்டு போயிட்டு அப்புறம் வந்து திடீர்னு லக்ஷ்மியோட மனசு மாறி நம்ம மறுபடியும் புருஷன் வீட்டுக்கு, ஐ மீன் நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, புருஷனோட கோச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஐயோ நம்ம புருஷனை விட்டு போனது தவறோ என்ன நினச்சிட்டு திருப்பியும் போவாங்க. ஆனால் அந்த ஈகோ விட்டு கொடுக்காது இல்லையா. அதேமாரி லக்ஷ்மி தாயாருக்கும் என்னென்னா திருப்பி போகிறதுக்கு மனசு வராமல் என்ன பண்ணாங்க, அதை ஈகோ அந்த தடுத்து சிவனை நோக்கி தவம் புரிகிறாங்க. அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு மேலே தவம் புரிஞ்ச உடனே அது அக்னியாக மாறுனுச்சுன்னு சொன்னாங்க. அது எப்படி தவம் இருக்காங்கன்னா, வில்வ மரமாக பார்த்து சிவனை வந்து பூஜிக்கிறாங்க, வில்வமாக பூஜிக்கிறாங்க. அங்கே இருக்க தலை விஷயம் பார்த்திங்கன்னா வில்வம் தான். அதில் வந்து லக்ஷ்மி இருக்கதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி பூஜிக்கும் போது அங்கே திருக்காமேஸ்வரர் அங்கே தோன்றி, அதாவது சிவன் தோன்றி உனக்கு என்ன வேண்டுமாமா அப்படின்னு லக்ஷ்மி கேட்கும்போது அங்கே நாராயணரும் வந்துட்டார்.
லக்ஷ்மி 2
2 வரங்கள் கேட்குறாங்க. என்னென்னா, இனிமேலுக்கு நான் வந்து நாராயணர் எப்பொழுதும் பிரியக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே அதை தந்தோம் அப்படின்ட்டு சிவன் வந்து அருள் புரிகிறார். அப்போ தான் அங்கே என்னன்னா லக்ஷ்மி வந்து தியாகராஜா தியாகராஜான்னு சொல்லுது, எல்லாத்தையும் கொடுக்கிற தியாகராஜா அப்படின்னு சிவனை சொல்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அங்கே இருக்கவர் திருக்காமேஸ்வரர். ஆனால் அங்கே லக்ஷ்மி கூப்பிட்ட என்ன பேர் வச்சு சிவன் கூப்பிட்டுருக்காருன்னா தியாகராஜா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அடுத்து அவர் அங்கே எங்கன்னா லக்ஷ்மி வந்து நாராயணனோட இதயத்தில் குடிக்கொண்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி ஒரு வரத்தை வந்து சிவன் கொடுத்துருக்கார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வரமும் கேட்டிருக்காங்க. என்னென்னா, இந்த உலகத்தில் இருக்க சகல செல்வங்களுக்கும் நான் வந்து அதிபதியாகணும் அப்படின்னு சொன்னார். அதையும் தந்தோன்னு சொன்னார். அதனால தான் லக்ஷ்மி என்னென்னா ஒரு கேட்ட உடனே கொடுத்தியே அப்படின்னு சொல்லி தியாகராஜா தியாகராஜான்னு சொல்லி சிவனை வணங்குறாங்க. அங்கே இருக்க திருக்காமேஸ்வரர் அவ்வளோ அழகாக இருப்பாள். அதுக்கு பேர் என்ன, சிவகாம சுந்தரி. அவங்களும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த கோயிலோட ஐதீகம் என்னென்னா, காமேஸ்வரர் அப்படிங்கிறது காமம், நம்மளோட எல்லா காமம்னா என்ன, இச்சைகள், எல்லா ஆசைகளையும் எல்லா இச்சைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால தான் அவர் திருக்காமேஸ்வரர். லக்ஷ்மிக்கு நான் தான் கேட்ட அந்த 2 வரங்களையும் கொடுத்ததுனால அங்கேயே வில்வமாக இருந்து வராங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம வந்து நமக்கு தேவையான ஒரு செல்வங்களை கேட்டு, நமக்கு எப்போதுமே பணம் எப்போதுமே தேவை இல்லையா, அதனால நமக்கு லக்ஷ்மி வழிபடுறதுக்கு அந்த கோயிலுக்கு நிறைய பேர் போவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில காலையில் வந்து விளக்கு போடுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். காலையில் வெள்ளிக்கிழமை காலைல 6 மணிக்கு போய் 16 விளக்கு, 16 வகையான செல்வங்களுக்காக அந்த 16 விளக்கு போட்டுட்டு அப்புறம் 16 தாமரை மலர்கள் வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அர்ச்சனை பண்ணி, ஸோ அங்கே உட்காந்து சுக்கிர ஓரையில் தாயார் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு போகர் சன்னதி இருக்குது. ஸோ போகருக்கான சன்னதியில் ஒரு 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 விஷயத்த சொன்னாங்க, அதுவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, போகர் பழனியில் பிரதிஷ்டை, அதாவது பாலதண்டாயுதபாணியை பிரதிஷ்டை செய்கிறதுக்கு முன்னாடி இங்கே திருக்காமேஸ்வரர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அவர் கொடுத்த உத்தரவின் பேரில் தான் பழனியில் வந்து பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமானை பிரதிஷ்டை சென்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதேமாரி மேலே பார்த்தீங்கன்னா சிவபோக சக்கரம் ஒன்றும் இருக்குது. அந்த திருக்காமேஸ்வருக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். போகருக்கு தனி சன்னதி பாதாளத்தில் கொஞ்சம் கீழே இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தன்மையானது இருக்குது. அது மட்டும் இல்லை, அதை விட ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே மன்மதனுக்கு உடம்பு கொடுத்த இடமாக இந்த இடத்த சொல்லப்படுது. என்னென்னா, மன்மதன் வந்து எரிச்சிருவார் இல்லையா, எரித்த உடனே அதுக்கப்புறம் ரதி தேவோட வேண்டுதலுக்கு இணங்க இங்கே அவருக்கு மட்டும், ரதிக்கு மட்டும் காட்சி தர மாதிரி உடம்பு கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இவ்வளவு சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு ஒரு கோயிலை நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் வாழ்விலையும் இந்த புது வருடம் நல்ல விஷயமா இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த லொக்கேஷனோட, இந்த கோயிலோட லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, மறுபடியும் வேறு ஒரு நல்ல பதிவில் புது வருடத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.